பத்தோட பதினொன்றுன்னு நினச்சிட்டு தான் வந்தேன். ஆனால் இது நம்பர் ஒன்னாக இருக்குது. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு பத்து ஆடியோ ரிலீஸு, ஒரு முப்பது மணி நேரம் நாங்கள் இந்த மேடையிலேயே ஸ்பெண்ட் பண்ணுறோம் உங்களோட சேர்ந்து. ஆனால் இன்றைக்கி உருப்படியாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோன்ற ஒரு ஃபீலிங் வந்தது. I wish the entire team all the very best. Director யார்? கரெக்டாக நீ தானே? கொஞ்சம் வாப்பா, ஒன்றும் பார்க்கவே இல்லை. நல்லா பண்ணியிருக்கீங்க. அதாவது யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க? சிம்புதேவன். ஓகே, சிம்புதேவன் சிறப்பான இயக்குனர் தான். ஓகே, ஒரு மிகச்சிறப்பான இயக்குனர் வந்து கிடைச்சிருக்காரு. நீங்கள் இந்த படத்தின் வெற்றியை வச்சு நான் சொல்லலை, எடுத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை எவ்வளவு அழகாக நேர்த்தியாக சொல்லணுமோ, இந்த மேக்கிங் ஸ்டைல், அதை பார்த்தா ஒரு நாலு ஷாட்டு பார்த்தாவே இந்த டைரக்டரை தேறிடுவான், இல்லைன்னு தேற மாட்டான்னு நான் சொல்லிடுவேன். ஸோ நீங்கள் பாஸ் ஃபஸ்ட் கிளாஸ் வாங்க, வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் music director, you have done a wonderful job. உண்மையிலுமே ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேட்குற ஒரு அந்த மியூசிக்கோட இன்வால்வ்மெண்ட் அந்த டியூன்ஸில் இருந்தது. அது நல்ல இயற்கையாகவே அந்த லிரிக்கல் லிரிக்ஸ் நல்ல. தம்பி நீ லிரிக் ரைட்டராகவே இருக்க வேண்டாம், பாடலாசிரியர்னு சொல்கிறவெல்லாம் பாட்டு எழுத முடியாது. எமோஷனை ஃபீல் பண்ணுறவன் கொடுக்குற வார்த்தைகள் தான் பாட்டாகணும். நான் அப்படிதான், கண்ணு வலது கண்ணு தானா துடிச்சதுன்னா ஏதோ நடக்கும்னு பேச்சுன்னு எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க. டேய் வலது கண்ணு துடிக்குதுடா, நீ கொஞ்சம் இன்னைக்கு விளையாட போகாதன்னு. போவேன், எங்காச்சும் முனை முட்டியில் அடி வாங்கிட்டு வருவேன். இதெல்லாம் வந்து உண்மையா பொய்யா அதெல்லாம் கிடையாது, பட் அது நடக்கும் பாருங்களேன். ஸோ நம்ம எமோஷனலாக நம்ம வாழ்வியலில் நம்ம நடக்கிற விஷயங்களை உணர்ந்து அதை வெளிப்படுத்துகிற விதம் இருக்கு பாருங்க. அதுக்கு சரிசமமாக ஒரு டியூன் கிடைச்சிருக்கு. அந்த டியூனில் அந்த வார்த்தைகளை வெளிப்படுத்த முடியுது, உணர்வுகளை வெளிப்படுத்த முடியுதுன்றது தான் it's a combination of lyric writer and music director. இப்போ நிறைய முதல்ல சொல்லுவாங்க, நிறைய இளையராஜா சார் கூட நமக்கு நிறைய சிங்க் இல்லை. இளையராஜா கூட எல்லாருமே சிங்க் பண்ணிக்கலாம், பட் உணர்வு பூர்வமான விஷயங்களை சொல்லக்கூடியவங்க சீக்கிரம் சிங்க் ஆயிடுவாங்க.
எழுத்து கூட்டி எழுதுறவனும் கவிதை எழுதிடலாம். கவிதைக்காக பாட்டு எழுதுறவனுங்களும் உண்டு. கதைக்காகவும் இந்த எமோஷனுக்காகவும் என்னைக்குமே நிரந்தரமா இருக்கணுன்றதுக்காகவும் எழுதின கண்ணதாசன் மாதிரி பாட்டு எழுதுறவங்களும் உண்டு. ஸோ இது பாட்டு எழுதுறதுன்ற ஒரு பெரிய பிரம்ம பிரயத்தனம் கிடையாது. நான் கவிஞன், நான் அப்பேற்பட்ட கவிஞன், இந்த மாதிரி லொல்லு பண்றவங்களெல்லாம் ஏத்துக்கவே வேண்டாம். நான் அதுக்காக தான் இந்த கவிஞர்கள் பின்னாடியே போகல, நானே பாட்டு எழுத ஆரம்பிச்சேன். ஏன்னா நம்ம உணர்வுல நம்மளை விட எவனும் நல்லா சொல்ல முடியாது. ஒரு டைரக்டரை விட ஒரு கவிஞன் பெரிய ஆளே கிடையாது. எப்பேற்பட்ட கவிஞனா இருக்கும். நான் சொல்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு நான் வேகமா எழுதுற அளவுக்கு, நான் ஆழமா எழுதுற அளவுக்கு அந்த கவிஞனால் எழுத முடியாதுன்றதை இன்னைக்கு வரையிலும் என்னுடைய படத்தின் பாடல்களின் வெற்றிக்கார். அது வந்து ஏன் இப்ப சொல்றேன்னா, என் தம்பி உசுப்பேத்தி விட்டான். நான் கவிஞன் என்று சொல்வதை விட யதார்த்தமான வாழ்விலே சொல்லக்கூடிய ஒரு சாதாரண வார்த்தையாளன், அவ்வளவு வேணா சொல்லிக்கலாம். அந்த வார்த்தைகளுக்கு மெட்டு போட்ட பாட்டு.
என்ன கேமரா, அண்ணா கேமரா பார்த்து பேசுங்கண்ணா, ப்ரொஃபைலாக.
அதாவது என்னுடைய தம்பி சுப்பிரமணிய சிவா சொன்னாரு, கொஞ்ச நாளாவே காதல் படங்கள் வர்றதில்லைன்னு. ஒரு நாலஞ்சு பேர் வந்தானுங்க, வேற வேற விஷயத்தை கையில் எடுத்துட்டு வெட்டு குத்து ரத்தம்னு சொல்லி ரத்த கிளறி ஆயிட்டு இன்னைக்கு ஒரு நாலஞ்சு தம்பிக்கு வந்திருக்கானுங்க. நான் தான் சொன்னனே, அது என்னது, ராக்கெட் லான்ச்சர்களை கையில் எடுத்துட்டாங்க. இன்னும் சில பேர் கஞ்சா பொட்டலத்தோட வந்தாங்க, அதை வச்சு படம் எடுக்காங்க. எங்க போய் வாழ்வியல சொல்றதுக்கு படம்? ஒன்னா மனதை மயக்கக்கூடிய படங்கள் இருக்கணும், உறவை வளர்க்கக்கூடிய படங்கள் இருக்கணும், காதலை புன்முறுவலோட ரசிக்கக்கூடிய படங்கள் இருக்கணும். இல்லைன்னா மனசை விட்டு நம்ம மிர்ச்சி சிவா அவன் வந்தாலே சிரிப்பு தான். மனிதர்களை வளப்படுத்துவது, நலப்படுத்துவது. இவர் நலப்படுத்துற விஷயத்தை செஞ்சிட்டு இருக்காரு. இவன் படம் நாலு படம் பார்த்தா மருந்தெல்லாம் சாப்பிட வேண்டியதில்லை, பிபி இறங்கிடும், சுகர் லெவல் கரெக்ட் ஆயிடும். அதுதான் மிர்ச்சி சிவா. ஆனானப்பட்ட சீரியஸ் ஃபில்ம் மேக்கரையே காமெடி ஃபில்ம் மேக்கர் ஆக்குன ஒரே பெருமைக்குரிய நடிகன் நம்ம தம்பி ராம. ஒரு படம் எடுக்க ரொம்ப போராடி படம் எடுப்பார் ராம. அங்கங்கெல்லாம் போய் விருது வாங்கிட்டு வந்துடுவான். ஆனா எங்க ஓடுதுன்னு கேட்குன்னு, சார் அது ஏதோ ஒரு தேட்டர்ல ஓடுதுன்னு சொன்னாங்கன்னு அவரே சொல்லுவார்.
ஆக பெயரெடுக்கும் இயக்குநர்கள் எல்லாம் வெற்றியாளர்கள் ஆகிவிடு ஆகிவிடுவதில்லை. அதாவது பணத்தளவு வருமானம் ஈட்டும் படங்கள் எடுக்கும்போது நான் தப்பே சொல்லலை. நீங்கள் இந்த படத்தை வந்து நம்ம தயாரிப்பாளர் சார் எங்கே அவர் அவர் பார்க்கும்போது சும்மா சாதாரணமாக நினச்சேன். ஆனால் இந்த படத்தில் வந்து இந்த டெக்னீஷியன்ஸ் இத்தனை பேரும் ஆல்மோஸ்ட் எல்லாமே நியூ டெக்னீஷியன்ஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு படத்தை எடுத்துக்கணும்னா அந்த படம் இவ்வளவு நேர்த்தியாக வந்திருக்கிறது என்றால் இந்த தயாரிப்பாளர் கிட்டத்தட்ட இந்த புது படம் இந்த ஒரு கோடி பட்ஜெட் ஒன்றரை கோடி பட்ஜெட்டெல்லாம் ஆயிருக்காது, டெஃபினட்டாக மூணு நாலு கோடிக்கு மேலே தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சுதந்திரத்தை கொடுத்து ஒரு டெக்னீஷியன் குழுவை நம்பி ஒரு படம் எடுத்திருக்காருன்னா ஃபர்ஸ்ட் முதல் பாராட்டு அவருக்கு தான். அதை காப்பாற்றிக்கணும். வாழ்நாளில் கடைசி மூச்சு இருக்கிறவர்கள் அவரை நீ மறக்கக்கூடாது. அதுதான் நன்றிங்கிறது. ஏன்னா சினிமாவில் நன்றிங்கிறதே செத்து போயிட்டே இருக்கு, ரொம்ப கோமா ஸ்டேஜில் இருக்கு நன்றிங்கிறது. ஏ ம் அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் சிவா சொன்ன மாதிரி, அந்த சிவா சுப்பிரமணிய சிவா சொன்ன மாதிரி, டைரக்டர் சிவா நடிகர் சிவா ரெண்டு பேருமே கலக்குறாங்க இன்னைக்கு. காதல் படங்கள் அந்த மாதிரியான காதல் படங்கள் எல்லாம் இனி எடுத்தா ஓடாத, ஒரு வாழ்வியல் படங்கள் எடுத்தா ஓடாதான்ற பயத்திலேயே நம்மெல்லாம் வெளியே போய் வாய்ப்பை கேட்கறது இல்லை. ஏன்னா நம்மளுக்கு அதை தவிர வேற எதுவும் எதுவும் தெரியாது. நான் காலேஜில் படிக்கும்போதே காதல் பண்ணவன் தான். அதை ஒரு அஞ்சாவது காதல், நாலு காதல் தோல்வி பள்ளிக்கூடத்துலேயே.
நீங்க இன்னும் காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி தான் இருக்கீங்க.
அஞ்சாவது காதல் கால கல்லூரியில் கோயம்புத்தூர்லேருந்து அங்கே தான் நாங்கள் சிறுவாணி பக்கம் போயிடுவோம் சாட்டர்டே சண்டேனா. அங்கே பார்த்து பாட்டு போடுவேன், அங்கேயும் கவிதை எழுதுவேன். சிறுவாணி கரையோரம் வருவாளா மாமன் பொண்ணு, நல்லா இருக்கா?
வந்தாளா?
மருதாணி விரலாலே தொடுவாளா ஓரம் நின்னு, தொட்டாளா? ஸோ இந்த மாதிரி நம்ம போற இடத்துல அந்த அந்த கவிதை இதுல வந்து வாழ்வியல் தான். மருதாணியும் சிறுவாணியும் இல்லாத அந்த வாழ்வியல் அங்கே கோ கோவை மாவட்டத்தில் கிடையாது. கண்ணால கடிவாளம் போட்டாலே கண்ணழகி கண்ணழகி கண்ட மீன் கண்ணழகி, சொல்லாத ஒரு வார்த்தை சொன்னாலே சொல்லழகி சொல்லழகி வண்ணத்தமிழ் சொல்லழகி. இப்படியெல்லாம் நான் அந்த காலத்திலேயே எழுதினேன். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல. இது எங்க கல்லூரி நாட்கள்ல நானே டியூன் போட்டு நானே பாட்டு எழுதுவேன். இது இசையும் கவிதையும் வந்து கற்று வருவதல்ல, அது வரும், தானா வரும். கோயிலில் எங்கள் ஃபாதர் பஜன்ஸ் பாடுவார். அந்த சுண்டல் கொடுப்பாங்க பஜன்ஸ் முடிஞ்ச உடனே. அந்த சுண்டல் வாங்கி சாப்பிட்றதுக்காக மட்டுமே பஜன்ஸ் போவேன் நான். பார்த்தா எங்கள் ஃபாதர் உச்ச ஸ்தாயில பாடுவார், பெருமாளை பற்றி பாடுவார். சனிக்கிழமை ஜெய ஜெய விட்டலா பாண்டுரங்க விட்டலா அந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடும்போது உணர்ச்சி பிரவாகத்தில் எல்லாரும் அந்த தாளம் க தட்டிட்டு அதை பார்க்கும்போது இப்போ இவ்வளவு ரசிகர்களா எங்கள் அப்பாவுக்கு, நான் இந்த மாதிரி ஒரு ஆளாகணும் அப்படி ஒரு ஆசை வந்ததுதான் எனக்கு. எங்கள் அப்பந்தான் குரு. இன்னைக்கு நான் ஜெயிச்சுங்க நிற்கிறேன்னா இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி ஒரு இடம் நீங்கள் கொடுத்து நான் உங்க கூட பேசுறேன்னா அதுக்கு காரணம் என் தந்தை தான். ஆக எங்க வாழ்வியல் ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. இது கன்னுலேயோ கஞ்சாவிலேயோ அபின்லேயோ இதுலேயோ கிடையாது. இன்னைக்கு வரக்கூடிய படங்கள் இது எல்லாம் சார்ந்து இருக்காம சுப்பிரமணியம் சிவா சொன்னது போல காதல் வாழ்வியலை எடுங்க. இந்த காதல் படம் ஒரு பாரதி ராஜாவோட மண்வாசனை மாதிரி, ஒரு கிழக்கு வாசல் மாதிரி, என் என்னையும் சொல்லிக்கிறேன், மிகப்பெரிய வெற்றி படமாக மாற வாய்ப்பு இருக்கிறது. நம்ம பக்கத்துல மந்த்ரா, மந்த்ரா வந்து மிக அழகான பொண்ணு. நான் நானும் ஜெயராமும் ஹீரோ, டபுள் ஹீரோ, அண்ணனும் தம்பியா நடித்த படம் தான் சின்ன ராமசாமி பெரிய ராமசாமின்னு. அந்த படத்தில் எனக்கு ஹீரோயினா நான் இவங்களை செலக்ட் பண்ணிட்டேன். அப்புறம் அவங்க அம்மாவுக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன், சார் இன்னொரு படம் வேறு வருது சார் அப்படின்னு. வருதாம்மா சொல்லுமா, பரவாயில்ல இதை முடிச்சுட்டு அதை பண்ணுவோம், இதை சைமல்டேனியஸாக பண்ணுமா அப்படின்னேன். இல்லை சார், இந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள் சார், எது என் மகளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி உண்மையிலுமே கேட்டாங்க. அப்போது அது அருண் விஜய் முதல் படம் அறிமுகமாகிறார், விஜயகுமார் சாரோட சன்னு. நான் நினச்சேன் அது தனியாக ஒரு ஹீரோ, மெயின் ஹீரோ, ஒரே ஹீரோ, அதில் நடிக்கட்டுமா பரவாயில்ல, மந்த்ராவை வாய்ப்பு கிடைத்தால் பிற்காலத்தில் நான் பயன்படுத்திக் கொள்கிறேன். அந்த வாய்ப்பு இன்னும் கிடைக்கல. என் அருமை சகோதரி மந்த்ரா அவர்கள் ஒரு பெரிய ரவுண்டு வந்துட்டாங்க. அவங்க இப்போவும் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, நான் இனிமேல் தமிழ் இண்டஸ்ட்ரியில் பெரிய லெவலில் நான் எல்லா படத்துலையும் நடிக்க போகிறேன் சார். நான் சொல்லிடுமா ப்ரெஸ்ஸுக்கிட்டேன்னு சொன்னேன், மறந்துட்டேன் சார் நினச்சேன். இப்போ அவங்க சார்பாக நான் சொல்லிக்கிறேன், இந்த அன்பு சகோதரிக்கு நம்ம ஊர் வளர்த்து விட்ட குழந்தை அது, அவங்க மிகப்பெரிய ரவுண்டு வரணும். ஏன்னா இப்போ நிறைய அண்ணி ரோடு அக்கா ரோடு எல்லாம் பஞ்சமாக இருக்கு. இப்போ எல்லாமே வந்து சீரியலில் தான் பிஸியாக இருக்காங்க. அதனால் அந்த இடம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று உங்களுக்கு வாழ்த்துகிறேன். ஏன்னா இந்த படத்தில் வந்தாலும் விட்டாங்க பாரு ஒரு அடி ஹீரோவை, மிரட்டலான செம்ம அடி. யாரா இந்த பொண்ணுன்னு பார்த்தா அதான். அதுக்கப்புறம் மந்த்ரா மந்த்ரா ஃபேஸ் கொஞ்சம் மாறி இருக்கு. என்ன அடி! அப்படி திரும்பினா வீட்டில் பொண்ணுக்கு ஒரு அடி. பக்கத்தில் வந்து உட்கார்ந்த நான் கொஞ்சம் ஒதுங்கி தான் உட்கார்ந்துருந்தேன், பயந்துட்டு. ஆக அந்த அந்த பவர்ஃபுல் கேரக்டரை பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து அவங்கக்கிட்ட ஒரு தனித்தன்மை இருக்கு. அதை இந்த தமிழ் தயாரிப்பாளர்கள், தமிழ் பட தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை பற்றி சொல்லணும். ஹீரோ ரொம்ப இயல்பாக நடிச்சிருந்தார் தம்பி, ரொம்ப நல்லா பண்ணியிருந்து, ரொம்ப இயல்பாக இருந்தது. எல்லாரும் சொன்னாங்க, நீங்கள் லண்டனில் அங்கே இங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்கீங்க, சுற்றிட்டு இருக்கீங்களா, பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? ஆ, யூகேவா? ஓகே, பிறந்து வளர்ந்த ஊர் யூகே. இவர் தமிழியன். ஸோ லண்டன்லேருந்து பிறந்து வளர்ந்து இங்கே வந்து தமிழ் படத்தில் தமிழர்களுடைய, அதாவது தமிழ் உணர்வு அவருக்கு இருக்கும், அவங்க நம்மளை விட ஜாஸ்தி இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் ரொம்ப இயல்பான ஒரு முகம், ஒரு வில்லேஜுக்கு தகுந்த மாதிரி அந்த மண் வாசனை பாண்டியன் மாதிரி அந்த எக்ஸ்பிரஷன் இருக்குது பாருங்க. அது என்ன அழகான அந்த பொண்ணு, கொஞ்சம் பார்த்தா நம்ம சௌந்தர்யா மாதிரி இருக்கு ஃபேஸு. நிச்சயமாக நீ இந்த ஜோடி வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும் ஜோடி என்பதை நான் வந்து இங்கே உறுதியாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ இந்த படத்தில் எல்லாமே அமைஞ்சிருக்கு. சிவா தரரா தர தரரா, இந்த சிவா பண்ண லொல்லு இருக்கு பாருங்க. அவங்க படத்தில் அப்படி ஒரு ஏம பியூட்டிஃபுல் சாங்கு. இப்போ ஃபுல் காமெடி பண்ணாலும் ஒரு பாட்டு மனசை மயக்கிட்டே இருக்குன்னா அது அந்த பாட்டு தான். அனிருத் தான் அதுக்கு காரணம். அந்த அனிருத் இப்போ வேற மாதிரி போடுறாரு, பயங்கர அடி அடிக்கிறாரு, தாங்க முடியாத அடியா இருக்கு. ஆக ஒரு நல்ல இசையமைப்பாளர் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்காரு. ஒரு நல்ல தயாரிப்பு, நல்ல குழு, நல்ல எடிட்டர், நல்ல டான்ஸ் டைரக்டர். அவங்க வந்து அழகா அவங்களே நடிக்கலாம் போல் இருக்கு. நடிச்சிருக்கீங்களா? ஆ, அவன் நல்ல தலைமை இயக்குனர். அப்புறம் நம்ம தம்பிகள்லாம் ரொம்ப அழகாக பேசுனாங்க. எங்கே அவர் விஜய் டிவி பாரு, அவர் தங்கதுரை. தங்கதுரை வந்து பயங்கரமான ஆளாக இருப்பார் போல் இருக்கு. டப்பு டப்புன்னு எல்லாத்தையும் பிட்டு பிட்டு அப்படி விட்டுருந்தா எல்லாத்தையும் உடச்சி போட்டிருப்பார் போல் இருக்கு. அப்படியே நிறுத்த சொல்லிட்டாங்க. நான் இந்த படத்தை பற்றி முக்கிய ரகசியங்கள் எல்லாம் அவர் தனியாக தள்ளிட்டு போனால் கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மிர்ச்சி சிவாவுக்கு இந்த படத்துக்கு என்னடா சம்பந்தம்? நான் பார்த்த உடனே ஜெர்க் ஆகிட்டீங்க. நாங்கள் நானும் பேரரசன் தானே சிறப்பு விருந்தினர்கள். இன்னொரு சிறப்பு விருந்தினர் இங்கே எதுக்குப்பா வந்தாருன்னு பார்த்தேன். நம்ம சிவா, நம்ம நாங்கள் மூணு பேர் தவிர இன்னொரு சிவா எதுக்குன்னு நாங்கள் பார்த்தோம். அதுதான் மிர்ச்சி சிவா, எதுக்கு வந்தீங்க, இங்க என்ன வேலை அப்படின்னு கேட்டேன் நான் சிவா.
அப்படியா? எனக்கே எனக்கே இப்பதான் சார் தெரியும்.
ஏய் சரி, ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் நிச்சயமா இந்த இந்த கம்பெனிக்கு சிவா நிச்சயமா பண்ணுவார். ஏன்னா இந்த கம்பெனியுடைய தரம் தெரிகிறது, இந்த ட்ரெய்லர்லேயே தரம் தெரிகிறது. ஆனால் சிவா சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவருடைய மேக்கப் மேன் இந்த படத்தில் வேலை செஞ்சிருக்கார். அன்பு சகோதரர், வாங்க, நீங்க வாங்க மேலே. உங்க பேர் என்ன? சசி. ஆ, இவர் ஒரு நடிகர் பேர் தான் சசிகுமார், தேசிய விருது பெற்ற மேக்கப் மேன் இவர். அவருக்கு ஒரு நல்ல கைத்தட்டு. அதாவது இன்னைக்கு கூப்பிட்டா வருவாங்களான்றது சந்தேகம். நிறைய பெரிய பெரிய விழாக்களுக்கெல்லாம் எங்களையெல்லாம் கூப்பிடுறதே கிடையாது. நம்ம போனா நம்மளை கண்டுக்குவாங்களான்றது எங்களுக்கு சந்தேகம். அதனால நாங்கள் போறதில்லை. இந்த சின்ன படங்கள், புதிதாக படம் எடுக்கிறவங்க அவங்க கூப்பிட்டா மட்டும் நாங்கள் ஓடி வந்துடுறது. ஏன்னா அவங்களுக்கு எங்களை விட்டா வேற ஆள் இல்லை, எங்களுக்கு அவங்கள விட்டா வேற ஆள் இல்லை. ஏதோ ஒரு மேடை எங்களுக்கு கிடைக்கிறது, நம்ம மனசுல இருக்கிறதுல கொட்டி தீர்க்கிறதுக்கு ஒரு இடம் கிடைக்கிறதுன்றது கிடைக்கிறது என்பதற்காக. அந்த மாதிரி இல்லாம தன்னுடைய மேக்கப் மேன் இந்த படத்துல வேலை செஞ்சிருக்காருன்ற இதுக்கு அவர் கூப்பிட்ட ஒரு வார்த்தைக்காக இந்த ஒட்டுமொத்த குழுவையும் பாராட்ட வந்திருக்கிற நம்ம மிர்ச்சி சிவா அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். மிர்ச்சி சிவா அவர்கள் இந்த திரைப்படத்தை வாழ்த்த வந்திருப்பது என்டையர் சக்சஸ்ஃபுல் இண்டஸ்ட்ரியே வாழ்த்த வந்த மாதிரி. ஏன்னா இன்னைக்கு வந்த படங்களை அவர் படம் தான் சக்சஸ்ஃபுல் நம்பர் ஒன்னா ஓடிட்டு இருக்கு. பறந்து வா மகனே, பறந்து வா என்று கூறி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி.